சித்ரா பௌர்ணமி என்கிற அற்புதமான புனித புண்ணிய நன்னாளின் போது சித்திரகுப்தனை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரிய விஷயமாக போற்றப்படுகிறது. நம் பாவ கணக்கையெல்லாம் புண்ணிய கணக்கையெல்லாம் எழுதி வருகிற யமதர்மனிடம் ஒப்படைக்கிற சித்திரகுப்தனை இந்த நாளில் தரிசிப்பதும் வணங்குவதும் நல்ல நல்ல பலன்களை நமக்கு தந்தருளும். நகரேஷு காஞ்சி என்று சொல்லப்படுகிற காஞ்சிபுரம் மாநகரில் சித்திரகுப்தனுக்கென்று தனிக்கோவில் அமைந்திருக்கிறது. வேறு எந்த ஊரிலும் சித்திரகுப்தனுக்கு தனிக்கோவில் என்பது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நவகிரகங்கள்ல ஒன்றான கேது பகவானுக்கு அதிதேவதை சித்திரகுப்தன். காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தனுக்கு கோயில் இருக்கு. கேது தோஷம் உள்ளவர்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குறைபாடு இருப்பதாக ஜாதக கட்டம் இருப்பதாக சொல்கிறவர்கள் இங்கே வந்து சித்திரகுப்தனை தரிசித்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா சகல தோஷங்களும் நீங்கும், நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல வீட்டிலிருந்தே பூஜைகள் செய்வதும் உன்னதமான விஷயமாக சொல்லப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நன்னாளில் பூஜை அறையை சுத்தம் செஞ்சு சுவாமி படங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு மலர்களால் அலங்கரிக்கணும். காலையிலும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றணும். முக்கியமாக வீட்டு வாசலில் இரண்டு தீபங்களை ஏற்றி வைப்பது, ரெண்டு அகல் தீபங்களை ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தம் ஏழு அகல் விளக்குகளை பூஜை அறையில ஏற்றி வைக்க சொல்றாங்க ஆச்சாரிய பெருமக்கள். ஏழு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லுவதும், சித்ரா பௌர்ணமி நாளில் சித்ரான்னங்கள் படையலிட்டு வணங்குவதும் நெய்வேத்தியம் செய்வதும் விசேஷம். சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து படைக்கலாம். அதே போல சாயந்தரம் வீட்டு வாசல்ல இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது சாலச் சிறந்தது. முடிந்தால் இயலாதவர்களுக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம்னு ஏதேனும் உணவுப் பொட்டலங்கள் வழங்கலாம். குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு பேனாவோ நோட்டு புத்தகமோ அல்லது பேக்கு முதலான உபகரணங்கள், அவங்க படிக்கிறதுக்கான உபகரணங்களை வழங்குவதும் கேது கிரக தோஷங்களிலிருந்து நம்மை விடுவித்து காக்கும் அப்படின்னு ஆச்சாரியார்கள் சொல்றது. ஏழு விளக்குகள் ஏற்றி ஏழு ஜென்ம பாவத்தை தீர்த்து வைக்கிற சித்ரா பௌர்ணமி நன்னாளில் நாம் வழிபடுவோம். குடும்பத்தோடு வழிபடுவோம். சுவாமி பூஜை அறையில் குடும்பத்தோடு நமஸ்கரித்து பிரார்த்தனை செய்வோம். நம் ஏழேழு தலைமுறையும் செழித்து வளரும் என்பது உதிரி உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். ஆகவே சித்ரா பௌர்ணமியில் அன்னதானம் செய்வோம். சித்ரா பௌர்ணமியில் அன்னதானம் செய்து மக்களுக்கு தொண்டுகள் செய்வோம். மாணவர்களுக்கு ஏதேனும் உதவிக்கரம் நீட்டுவோம். நம் இல்லம் செழிக்கட்டும், நம் மனசு நிறையட்டும்.